பற்றி பல்வேறு கருத்துக்கள் நம்ம ஆய்வாளர்களிடமிருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. வின்சென்ட் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர் அவருடைய பழைய இந்திய வரலாறு அப்படிங்கிற நூலுடைய முதற் பதிப்பில் பல்லவர் அப்படிங்கிறவங்க பஹ்லவர் அப்படின்னும் பாரசீக மரபினர் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே இரண்டாம் மற்றும் மூன்றாம் பதிப்பில் பல்லவர்கள் தென்னிந்தியர்கள் அப்படின்னு கூறுறாரு. ரைஸ் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் பல்லவர் பஹ்லவர் மரபினர் அப்படின்னும் சாதவாகன அரசில் அமைச்சராக இருந்த சுவிராகன் அப்படிங்கிறவன் பக்லவர் அப்படிங்கிற வம்சத்தை சேர்ந்தவன் அப்படின்னும் அவனுடைய வழிவந்த முதல் பல்லவனான வீர்கூர்மன் அப்படின்னும் அவர் கூறுறாரு.